Hello மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரைமணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான ரெசிபி தான் போட போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா குடமிளகா, அதாவது பஜ்ஜி போடுவாங்க இல்லையா குடமிளகா, கொஞ்சம் நீளமாக இருக்கும், உருண்டையாக இல்லாமல் நீளமாக இருக்கும். அந்த மிளகாயை வச்சு நம்ம ஒரு ஆம்லேட் போட போகிறோம். அது எப்படி போடுறன்ற ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த குடமிளகாயை அந்த காம்பை கிள்ளி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதை ரெண்டையும் பாதியாக கிழிச்சு நடுவில் வந்து விதையாக இருக்கும், அந்த விதையெல்லாம் எடுத்து கீழே போட்டுடலாம். இந்த உருண்டை பெரிய குடமிளகாயில் வந்து இப்படி இருக்காது, நம்ம தனியாக கட் பண்ணி எடுக்கிற மாதிரி பெருசாக இருக்கும். இதில் வந்து நீளமாக இருக்கும். நம்ம அதை மட்டும் பிச்சு எடுத்துடலாம். ஓகே, எல்லாத்தையுமே பிச்சு நல்லா ரெடியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். எடுத்து வச்சுட்டு இதையும் ரெண்டு ரெண்டாக கீறி நல்லா பொடுசாக வெட்டி வச்சுக்கலாம். ஓகே, எல்லா மிளகாயிலையும் விதையெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை ரெண்டாக கீறி நல்லா பொடுசாக வெட்ட ஆரம்பிச்சிடலாம். இது வெட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க, டக்கு டக்குன்னு வெட்டிடலாம். ரொம்ப லேசாக இருக்கும், வெட்டுறதுக்கு ஹார்டாக அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதனால் ஃபஸ்ட் எல்லாத்தையும் ரெண்டாக கீறி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா பொடுசாக வெட்டி வச்சுக்கலாம். ஓகே, நல்லா பாதி இது வெட்டியாச்சு. இன்னொரு பாதியும் நல்லா வெட்டி வச்சுக்கலாம். இந்த மிளகா வந்து அந்த குண்டு பெரிய மிளகா இருக்கு இல்லையா, அதை விட கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். சரி, காரம் கொஞ்சம் கூட இருக்கும். அந்த பஜ்ஜி மிளகா போடுறாங்கல்ல, கொஞ்சம் லேசாக கொஞ்சம் கூட இருக்கும். ஓகே, வெட்டின மிளகாய் வந்து குடமிளகாயை இதில் போட்டுடலாம். பஜ்ஜி மிளகாயை கொஞ்சம் உப்பு போட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்கலாங்க. கொஞ்சம் நல்லா பாதிக்கு மேலே வேகிற அளவுக்கு நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. ஒரு முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து நம்ம அடுத்த ஆம்லேட் கூட ரெடி பண்ணிடலாம்.
ஆம்லெட் வேணுமாப்பா?
ஓகே, முக்கால் வேக்காடு நல்லா வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு கப்பில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஆம்லேட் போடுறதுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்து வச்சுட்டு நம்ம முட்டையை கலந்துக்கலாம். முட்டைக்கு தேவையான உப்பை போட்டு வச்சுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கிக்கலாங்க. சூப்பராக கல் வந்து ரெடியாக சூடாக இருக்குது. நம்ம வந்து ஆம்லேட் கலக்கி வச்சாச்சு. இப்போ கல்லை ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஓகே, ஆம்லேட் வந்து சிறப்பாக சூப்பராக ஊற்றியாச்சு. இப்போ பெப்பர் மிளகு பொடி வந்து மேலே போட்டு தூவிக்கலாம். ஓகே, அடியில் நல்லா வந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுட்டு இந்த பக்கமும் நல்லா வேக விட்டுடலாம்.
ஆ வெட்டுங்க. டச்சில் நீங்கள்.
ஓகே, இதை அப்படியே நாலாக கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கிறோம். ஓகே, நம்ம குடமிளகா பஜ்ஜி மிளகா ஆம்லேட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். உண்மையிலே சூப்பராக இருக்குது. இந்த காரம் கீரம் எல்லாமே தரமாக இருக்குது. பச்சை மிளகா மாதிரி உரைக்கலை, அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் தரமான டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.